ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா முருங்கைக்காய் சாம்பார் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. வேக வச்ச துவரம்பருப்பை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நாலு பல் பூண்டு சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கோங்க. கொஞ்சமாக புளிக்கலை புளி கரைச்சல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.